அஸ்வத் ஆம்புலன்ஸ் வாகனத்தை இயக்கிக் கொண்டு விக்கியிடம் விக்கி நீ சின்ன வயசுல ஹைஜம்ப் விளையாடியிருக்கியா? விக்கி தலைக்கு மேல் கையெடுத்து கும்பிட்டான். சார் என்னை ஓடுற வண்டியிலிருந்து குதிக்க மட்டும் சொல்லிடாதீங்க. அஸ்வத் ஹிஹிஹி அதான்டா பண்ணப்போறோம். ரொம்ப பயப்படாதே உன்னோட துணைக்கு நான் இருக்கேன். சரி இந்த வழியில் போனால் அவர்களை திசை திருப்பும் வழி ஏதாவது இருக்கா? ஒரு சிறிய வளைவு காட்டுப்பாதை அப்படி. விக்கி அதெல்லாம் ஒண்ணுமில்லை. இப்படியே போனால் வண்டி கேஸ் இல்லாமல் நின்றுதான் போகும். அஸ்வத் அப்படியா சரி என்று கையில் இருந்த எதையோ தூக்கி ஆம்புலன்ஸ் ஜன்னல் வழியாக பின்னால் இருந்த பிணங்களின் மேல் போட்டான். விக்கி என்ன போட்டீங்க? என்று கேட்க அஸ்வத் சீட்டிலிருந்து எழுந்து நின்று கொண்டே டோர் கதவை திறந்து ஸ்டீரிங்கை டிரைவர் பக்கம் திருப்பி பாம் என்று சொல்லி நொடியில் விக்கியின் கையை பிடித்து இழுத்துக் கொண்டு டிரைவர் சீட் வழியாக குதித்தான். விக்கி ஐயோ காப்பாத்துங்க என்று கண்ணை மூடிக்கொண்டு விழுந்து புரண்டான். காலில் பயங்கர வலி ஏற்பட்டது. ஆனால் ஆம்புலன்ஸ் வெடித்து சிதறியது. எதிர்பக்கம் வந்த வாகனங்கள் குறுக்கே வந்த ஆம்புலன்ஸால் எல்லாம் ஒன்றோடு ஒன்று மோதி நின்றது. இந்த குழப்பத்தை உபயோகப்படுத்திக் கொண்டு ஒரு கும்பலுக்கு இடையில் மறைந்தனர். கூட்டம் கூடிவிட பின்னால் இவர்களை துரத்தி வந்த கார் எல்லாம் கிரீச்சிட்டு நின்றது. காரில் இருந்து இறங்கிய ஆட்கள் அஸ்வத் குதித்து ஓடியதைக் கண்டு அவனை தேடினர். விக்கி அலறியவன் வாயை அஸ்வத் தன்னுடைய கையால் அடைத்துக் கொண்டு சட்டையை கழட்டு என்று சொல்ல இருவரும் சட்டையை கழற்றி எறிய பாலா மாற்று சட்டையை கொடுத்து இருவரையும் மறுபக்கம் நிறுத்தி இருந்த காரில் ஏற்றிக் கொண்டு ஹாஸ்பிடல் நோக்கி பயணித்தனர். விக்கி சார் நான் உயிரோட இருக்கேனா? அஸ்வத் இல்லை பின்னாடி தான் அவனுங்க இருக்கானுங்க. உன்னை வெளியே தூக்கி போட்டுட்டு போய்க்கிட்டே இருப்பேன். அதனால வாயை மூடிட்டு இரு. விக்கி வாயை மூடிக்கொண்டான். தன்னுடைய காலில் வழியும் ரத்தத்தை அழுத்தி பிடித்து கொண்டு பரிதாபமாக அமர்ந்து கொண்டான். பாலா உனக்கு எதுவும் அடிபட்டிருக்கா? அஸ்வத் எனக்கு புரிந்தபடி காலில் எலும்பு முறிஞ்சிருக்கணும். இந்த நாய்தான் என் மேல் விழுந்து காலை உடைச்சிட்டான். வீக்கம் ஆரம்பிச்சிடுச்சு. விக்கிக்கு சத்தம் போட்டு சொல்ல வேண்டும் போல இருந்தது. யோவ் நீதான் என்னை இழுத்துக் கொண்டு விழுந்த என்று. ஆனால் ஆம்புலன்ஸில் இருந்தாலோ இல்லை அவனுங்க கையில் மாட்டி இருந்தாலோ இந்நேரம் உயிரோட இருந்திருக்க மாட்டான் என்பதை உணர்ந்து கொண்டு அமைதியாக வெளியே வேடிக்கை பார்த்தான். அஸ்வத் சரியான டைமிங். சரியா எங்களை ஃபாலோ பண்ணி புடிச்சிட்ட. Bala great. Bala thanks. உங்க எல்லோருடைய உயிரும் என்னுடைய கையில் இருக்கு. எப்படி உங்களை போட்டு தள்ளிடட்டுமா? விக்கி ஐயோ சார் நான் சாகப் போறேனா? இப்பதான் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி உயிராவது பிழைச்சோம்னு நினைச்சேன். இப்போ தப்புன்னு தெரியுது. கடைசி ஆசையாவது என்னன்னு கேட்டுட்டு அதை நிறைவேற்றிட்டு போ போட்டுடுங்க சார். பாலாவும் அஸ்வத்தும் சிரித்தனர். விக்கி தன்னை கேலி செய்கிறார்கள் என்று புரிந்து கொண்டு ஐயோ இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு செத்து செத்து பிழைக்க வேண்டியதா இருக்கே கடவுளே. அஸ்வத் எப்படி ஜாலியா இருக்குல்ல? விக்கி திரும்பிக் கொண்டான். போரடிக்குதுன்னா என்னுடைய வாழ்க்கையை விளையாடுவார்கள் போல இருக்கு. ரொம்ப அபாயமான ஆட்கள் என்று நினைத்து கொண்டான். அஸ்வத் பாலா இருவரும் சேர்த்து ஆமாம் என்று சொல்ல விக்கி கண்ணை மூடி மயங்கினான்.
ஹாஸ்பிடல் வந்து சேர்ந்தனர். விக்கி மற்றும் அஸ்வத் இருவரும் தங்களுக்கு வைத்தியம் பார்த்துக் கொண்டு விக்கியை படுக்க சொல்லிவிட்டு வினய் கிருஷ்ணாவை பார்க்க காத்திருந்து பாலாவும் அஸ்வத்தும் அவனுடைய அறைக்குள் நுழைந்தனர். வினய் உயிரோட வந்துட்டீங்க போல இருக்கு. கிரேட். Thanks. Ashwath எதுக்கு? வினய் என்னை காப்பாற்றி கூட்டிட்டு வந்ததற்கு. அஸ்வத் நீங்க உயிரோட இருந்தால் தான் நான் என்னுடைய வாழ்க்கையை திரும்ப பெற முடியும். உங்களை கூட்டிட்டு வந்தது முற்றிலும் சுயநலத்தில் மட்டுமே. வினய் இருந்தாலும் thanks. உங்ககிட்ட நிறைய பேசணும். வாங்க நம்ம ஹாஸ்பிடல் டீனை பார்க்க போகலாம். அஸ்வத் வேதா உயிருக்கு ஆபத்து இல்லையே? பிரசன்னா உங்களுக்கு வேதா ரிப்போர்ட் அனுப்பினானா? அங்கே வேதாவை பார்த்த டாக்டர் உங்ககிட்ட பேசினாரா? Vinay yes yes yes. பதறாதீங்க வாங்க டீன் சொல்லுவார். அஸ்வத் நிஜமாக நடுங்கினான். கிட்டத்தட்ட அழுதே விட்டான். உங்களை ரொம்ப நம்பியிருக்கேன். கை விட்டுடாதீங்க. வினய் பக்கத்தில் இருந்த நர்சிடம் சைகை செய்து அஸ்வத் உட்கார்ந்து இருந்த சக்கர நாற்காலியை தள்ளிக் கொண்டு வர சொன்னான். பாலா நான் பார்த்துக்கிறேன் என்று அஸ்வத்தை தள்ளிக் கொண்டு டீன் அறைக்கு சென்றான். வினய் இவர்தான் எங்க hospital dean doctor Richard Hill. மூவரையும் பார்த்த டீன் தன்னுடைய பெரிய டேபிள் முன் உட்கார்ந்து வாங்க. ரெண்டு பேரும் உட்காருங்க. நான் இன்னும் சிலரை கூப்பிடுறேன் என்று போன் செய்து வைத்தார். அஸ்வத் சார் வேதா? டீன் உங்க மனைவி வேதாவை காப்பாற்றி விடுவோம். ஆனால் எங்களுக்கு சில தேவைகள் இருக்கு. அதை நீங்க நிறைவேற்றணும். அங்கு வேறு சில டாக்டர்ஸ் வந்தனர். டீன் அனைவரையும் உட்கார சொல்லி சைகை செய்தார். உங்க மனைவியை காப்பாற்றி கொடுத்தால் நீங்க என்ன செய்வீங்க? அஸ்வத் நீங்க கேட்கும் தொகையை தருகிறேன். எவ்வளவு வேண்டும் சொல்லுங்க. டீன் ஒரு பைசா வாங்க மாட்டேன். அஸ்வத் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? டீன் அதுக்கு முன்னாடி உங்க மனைவியோட உடல்நிலையை பற்றிய தகவலை சொல்லிவிடுகிறேன். பொறுமையாக கேளுங்கள். உங்க மனைவிக்கு மூளையில் இருந்த கட்டி நீக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக கொலை முயற்சி செய்திருக்கிறார்கள். அவங்க உடலில் மூளையின் இயக்கத்தை பாதிக்கும் நஞ்சை செலுத்தி இருக்கிறார்கள். அது அவங்க உடலில் ஏறி இருந்தாலும் அது அவர்களை தற்காலிக கோமாவிற்கு கொண்டு சென்றுவிட்டது. பெரிய பாதிப்பில்லை. Ashwath thank you sir. Vinay நாங்க சொல்லும் விஷயத்துக்கு நீங்க ஒத்துழைப்பு தருவதென்றால் உங்கள் மனைவிக்கு உடனே சர்ஜரி ஆரம்பித்து விடுவோம். அஸ்வத் என்னுடைய மனைவியை பத்திரமாக என்னுடைய குடும்பத்தில் சேர்த்து விடுவீர்கள் என்றால் என்னை சாக சொன்னாலும் தயாராக இருக்கிறேன். பாலா அஸ்வத் தோளை அழுத்தினான். டீன் நாங்க ப்ராமிஸ் பண்ணுறோம். உங்க மனைவி உயிரோட வந்து விடுவாள். அஸ்வத் நானும் உங்களுடன் ஒத்துழைக்க சத்தியம் செய்கிறேன். டீன் டாக்டர்ஸ் உடனடியாக சர்ஜரி ஆரம்பியுங்கள். இன்னும் சரியாக இருபத்து நாலு மணி நேரத்தில் பேஷண்ட் எழுந்து உட்கார வேண்டும். டாக்டர்ஸ் எஸ் டாக்டர் என்று எழுந்து ஓடினர். வினய் நானும் போறேன். டீன் கவலைப்படாதே. உங்க நாட்டு பெண்ணுக்கு ஒண்ணும் ஆகாது. வினய் அப்படியில்லை. நானும் அங்கே இருக்க விரும்புறேன். டீன் சிரித்துக் கொண்டே ஓகே என்றதும் வினய் பறந்தான். டீன் அஸ்வத்திடம் உன்னுடைய உயிர் என்னுடையது. இப்ப உன்னுடைய உயிருக்குயிரான மனைவிக்கு என்ன ஆகுமோ என்ற பயத்தில் இருப்ப. அதனால நான் என்னுடைய வாக்கை முதலில் காப்பாற்றிக் கொள்கிறேன். உன்னுடைய மனைவி எழுந்து உட்கார்ந்ததும் நீ என்னை வந்து பார். அஸ்வத் எஸ் டாக்டர் என்று கை குலுக்கினான். அவனுடைய மனதில் கலக்கம் ஒன்றும் தோன்றவில்லை. சிரித்துக் கொண்டே பாலா போகலாம். பாலா ஒரு நிமிடம் இருடா. என்ன செய்யணும்னு கேட்டுக்கோ. அஸ்வத் தேவையில்லை. வேதா எழுந்து வருவாள்னு எனக்கு அவர் உறுதியளித்து இருக்கார். அவரை நம்புகிறேன். அவள் தான் என்னுடைய எல்லாமே. அதனால என்னுடைய வாக்கை காப்பாற்றுவேன். பாலா அஸ்வத் நாற்காலியை தள்ளிக் கொண்டு நடந்தான். டீன் அஸ்வத்தின் மன திடத்தையும் உறுதியையும் பார்த்து நிறைவாக சிரித்தார். இப்படிப்பட்ட ஆள் தான் எனக்கு தேவை. பாலா அறையை விட்டு வெளியே வந்ததும் எப்படிடா எந்த கேள்வியும் கேட்காம ஒப்புக்கிட்ட? உன்னோட உயிருக்கு ஆபத்தாகிடுச்சுன்னா? அஸ்வத் சிரித்து உனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைத்தது என்று நினைச்சுக்கோ. பாலா அஸ்வத் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான். அஸ்வத் கன்னத்தை தடவிக் கொண்டே சிரித்து சரி சாரி. கொஞ்சம் யோசிச்சு பாரு. இவர் வேதாவை சரி செய்து ஒரு கூட்டத்துக்கே எதிரியாக போகிறார். அவர் அவரோட உயிரை பற்றி யோசிச்சு பார்த்தாரா? யாரோ ஒருவர் எனக்கு உதவ அவரோட உயிரை பணயம் வைக்கும் பொழுது நான் என்னுடைய உயிரை கொடுத்தாலும் தப்பில்லை. வேதா இங்கிருந்து பத்திரமா வீட்டுக்கு போகணும். என்னுடைய காயத்ரிக்கு அம்மாவின் அன்பு வேண்டும். எப்படியும் நான் இல்லைனாலும் நீ அவளை பத்திரமா கூட்டிட்டு போயிடுவேன்னு நம்பிக்கை இருக்கு. அதனால எனக்கு என்னுடைய உயிரை பற்றிய கவலை இல்லை. பாலா பின்னால் இருந்து அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு எனக்கு இருக்கு. நான் இருக்கும் வரை உனக்கு ஒண்ணும் ஆகாது. அஸ்வின் மாமா குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும். குழந்தையை தூக்கிட்டு போயிட்டு வந்துடலாம். மகேஸ்வரன் எனக்கு அவளை சமாதானம் செய்யக்கூட தெரியாது. வித்யாவை கூட்டிட்டு போப்பா. அஸ்வின் நீயாவது வாயேம்மா. சரஸ்வதி இன்னும் போன பையன் திரும்பலை. அவனுக்கும் வேதாவுக்கும் ஒன்னும் அசம்பாவிதம் ஆகாமல் திரும்ப வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு விரதமா இருக்கேன். நான் வரல. அஸ்வின் அம்மா உனக்கு இருக்கும் ரத்த அழுத்தத்துக்கு இப்படி உடம்பை கெடுத்துக்காதே. இரு அஸ்வத்துக்கு ஃபோன் பண்ணறேன். சரஸ்வதி வேண்டாம். நீ ஃபோன் பண்ணும் நேரம் தவறான நேரமாகி இருந்து அவனுடைய ரிங்டோன் அவன் அவனை காட்டிக் கொடுத்து அவனுக்கு எதுவும் ஆபத்தாகிடப் போகுது. அவனே கூப்பிடுவான். அஸ்வின் அம்மா அவன் பத்திரமா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். வேதாவுக்கு ராத்திரி சர்ஜரி ஆரம்பிச்சாச்சு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வேதாவை எழுப்பி உட்கார வைக்கிறேன்னு சவால் விட்டு இருக்காராம் டாக்டர். கவலைப்பட்டு உன்னுடைய உடம்பை உடம்பை கெடுத்துக்காதே. இன்னும் நாம எல்லோரும் அபாய கட்டத்தில் தான் இருக்கிறோம். நீ உடம்பை கெடுத்துக்கிட்டு இன்னும் அபாயத்தை அதிகம் செய்யாதே. சரஸ்வதி மனசு கேட்க மாட்டேங்குது. அம்மானு கூப்பிட்ட குழந்தை ரெண்டு நாளா சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியலை.
அஸ்வின் போனுக்கு கால் வந்தது. அஸ்வின் இந்தா அவன்தான் பேசுறான் பேசு. சரஸ்வதி போனை காதில் வைக்க அம்மா என்று அழைத்த அஸ்வத்தின் குரல் கேட்டு கண்ணீருடன் எப்படிப்பா இருக்க? அஸ்வத் ம். அம்மா சாப்பிட்டீங்களா? சரஸ்வதி ம். அஸ்வின் பொய் சொல்லுறாங்க உன்னை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. அஸ்வத் அம்மா உங்களை நினைச்சு நான் கவலைப்படாம இருக்கணும்னா நீங்க சாப்பிட்டு அஸ்வின் சொல்வதை கேட்டு நடந்துக்கோங்க சரியா? சரஸ்வதி ம். சாப்பிட்டியா? அஸ்வத் பசிக்குது அதான் நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்க கூப்பிட்டேன். நீங்க சாப்பிடாமல் இருந்தா நான் எப்படி சாப்பிடுவது? சரஸ்வதி இதோ இப்ப சாப்பிடுறேன் நீயும் சாப்பிடு. அஸ்வத் சரி அவனிடம் போனை கொடுங்க. அஸ்வின் போனை வாங்கி ஸ்பீக்கர் அணைத்து காதில் வைத்தான். அஸ்வத் சொல்வதை கவனமா கேளு. பாப்பாவுக்கு பாஸ்போர்ட் ரெடி பண்ணி வை. பிரசன்னாவை அங்கிருந்து டிக்கெட் புக் பண்ண சொல்லுறேன். நீ அவர்களை பத்திரமா கூட்டிட்டு போ. வேதா எழுந்துட்டா உடனே அவளையும் அனுப்பிடுறேன். அஸ்வின் வீட்டில் இருப்பவர்களை விட்டு தள்ளி வந்து நீ என்ன பண்ண போற? நீ வராமல் நான் போக மாட்டேன். அஸ்வத் சொல்வதை செய் என்று போனை வைத்தான். தன் முன் இருந்த உணவை விரும்பாவிட்டாலும் சாப்பிட்டு வேதா அறைக்கு வெளியே காத்திருந்தான். பாலா அவன் அருகே ஒரு நாற்காலியில் சாய்ந்து கண் மூடினான். அஸ்வத் தூங்கும் நண்பனை பார்த்து திருப்தியாக நிறைவாக உணர்ந்தான். வினய் ஆபரேஷன் முடித்து வெளியே வந்து தன்னுடைய நாற்காலியில் சாய்ந்து இருக்கும் அஸ்வத்தை தட்டி எழுப்ப கண் திறந்தவன் சார் என்றான். வினய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிடுவாங்க. அஸ்வத் thanks. கண் பார்வை? வினய் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் அதுக்கு தனியா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அஸ்வத் பழைய ஞாபகம்? வினய் இது என்னால் உறுதியாக சொல்ல முடியலை. வரலாம் இல்லாமலும் போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நாம சொல்லிக் கொடுத்து இயல்புக்கு திரும்ப வைக்கலாம். நம்பிக்கையா இருங்க. நல்லதே நடக்கும். ராத்திரி முழுக்க தியேட்டரில் இருந்ததால் கொஞ்சம் களைப்பா இருக்கு. நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்று சொல்லி நகர்ந்தான். அஸ்வத் thanks சொல்ல வினய் கை காட்டி சென்றான். அஸ்வத் கொஞ்சம் படபடப்புடன் வேதா எழுவதற்காக காத்திருந்தான். அவர்கள் சொல்லிய நேரம் நெருங்க நெருங்க அவனுடைய பதைபதைப்பு அதிகமானது. வேதா மெல்ல கண் விழிக்க அவள் முன் கலங்கலாக இரண்டு உருவங்கள் தெரிந்தது. அமைதியாக கண் மூடிக்கொண்டாள். அஸ்வத் வேதா கண் விழித்ததை உணராமல் புலம்பினான். வேதா கண் விழித்ததும் என்னை அவளுக்கு தெரியுமா? ஒருவேளை பத்து வயது பெண்ணின் நினைவுதான் இருக்கும் என்றால் என்ன செய்வது? வேதா குரலை வைத்து கண்டு கொண்டாள். அஸ்வத் அவன் சொல்லியதை கேட்டு நடுவில் ஏதோ நடந்திருக்கிறது என்று யோசித்தாள். கலங்கலாக சில நினைவு வந்து போனது. தன்னுடைய வாழ்வில் என்னவெல்லாம் நடந்தது என்று மனதுக்குள் யோசித்தாள். அஸ்வினை திருமணம் செய்து கொண்டது, அக்காவின் வாழ்க்கையை கெடுத்தது, வீட்டை விட்டு வெளியேறியது, விபத்து நடந்தது நினைத்ததும் உடல் நடுங்கியது. அஸ்வத் வேதா என்ன ஆச்சு? வேதா.
பதறி அவளைத் தொட அவளோ அவனின் தொடுதலில் சிலிர்த்து நெஞ்சு நிறைந்து மகிழ்ச்சி பொங்கியது அவளுக்கு. அவளின் நிஜ காதலை தெரிய வைத்தது இந்த உணர்வுதான். அவளுடைய காதல் அஸ்வத் தான், அஸ்வின் இல்லை என்று உணர்ந்தாள். சுற்றி பார்த்தாள். வேறு ஒருவரின் நிழல் உருவம் மட்டும் தான் தெரிந்தது. மற்றவர்கள் எங்கே? குழந்தை எங்கே? வேதா பேச வாயை திறந்தாள். பேச்சு வரவில்லை. அஸ்வத் வேதா என்று அணைத்து முத்தமிட்டான். பாலா டாக்டரை கூப்பிடு. பாலா அங்கிருந்து ஓடினான். மனதுக்குள் வேதா நினைத்துக் கொண்டாள். பாலா அஸ்வத்தின் நண்பன். என்னுடைய பிசினஸ் பார்ட்னர். சிரித்தாள். ஆனால் கண்ணில் கண்ணீர். அஸ்வத் அழாதேடா வலிக்குதா? வேதா இல்லை என்று தலையாட்டினாள். அஸ்வத் என்னை தெரியுதா? வேதா மறுபடியும் இல்லை என்று தலையாட்டினாள். அவனுடைய முக மாறுதல் தெரியவில்லை என்றாலும் அவனுடைய ஏக்க முகம் நினைவுக்கு வந்தது. மனதுக்குள் சிரித்துக் கொண்டாள். டாக்டர் வந்து அவளுடைய உடல் நிலையை செக் செய்து குறித்துக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க தண்ணீர் கொடுங்க என்று சொல்லிவிட்டு நகர, சார் அவங்களுக்கு ஞாபகம் மறந்து போச்சா? டாக்டர் அவங்களுக்கு இன்னும் மயக்க நிலையே தெரியலை. அவங்க பேச ஆரம்பித்ததும் தான் சொல்ல முடியும். காத்திருங்க ப்ளீஸ். வேதாவை சோதனை செய்த டாக்டர் சென்றதும் அஸ்வத் தன்னுடைய நாற்காலியில் இருந்து எழுந்து கட்டிலில் உட்கார்ந்து வேதாவை மெல்ல தூக்கி தோளில் சாய்த்து கொண்டு தண்ணீர் கொடுத்ததும் வேதா அத்தான் என்று சன்னமாக அழைக்க அதை கேட்ட அஸ்வத் உடல் சிலிர்த்தது. அவளை அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டான். வேதா அவளுடைய கையால் அஸ்வத் கன்னங்களை தடவி பார்த்தாள். அவனின் கண்ணீர் கைகளில் பிசுபிசுத்தது. அழாதீங்க அத்தான். பாப்பா? அஸ்வத் ம் பார்த்தேன். Thank you Veda என்று அவள் முகல் முகம் முழுவதும் முத்தமிட்டான். வேதா அழகா இருக்காளா? அஸ்வத் அவளின் ஒளி இல்லாத கண்களை பார்த்து ம் உன்னை மாதிரி ரொம்ப அழகு. வேதா உங்களை மாதிரின்னு சொன்னாங்க என்று மூச்சு வாங்கினாள். அஸ்வத் நீ ரொம்ப சிரமப்பட்டு பேசாதே. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோ. நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லறேன். வேதா ம். பாலா? அஸ்வத் பாலா இங்கே வா என்று அவனை அருகில் அழைத்தான். வேதா பாலாவிடம் நம்ம பிசினஸ் எப்படி போகுதுடா? பாலா கண்ணீரின் நடுவே சிரித்தான். அஸ்வத் ஃபோன் எடுத்துக்கொண்டு சக்கர நாற்காலியை நகர்ந்தான். நாற்காலியில் சத்தம் கேட்டு வேதா. பாலா என்ன சத்தம்? பாலா எது? ஏதோ சக்கர நாற்காலி நகர்வது போல. பாலா ஹாஸ்பிட்டல்ல என்ன சத்தம் கேட்கும் என்று அவளிடம் அஸ்வத் அடிபட்டது பற்றி மறைத்தான். அஸ்வின் குழந்தையை அழைத்து கொண்டு பாஸ்போர்ட் விஷயமாக வித்யாவுடன் சென்று திரும்பியவன் அம்மா வேதாவுக்கு சுய நினைவு திரும்பிடுச்சாம். நல்லா பேசுறாளாம். சரஸ்வதி நான் கும்பிட்ட தெய்வம் கைவிடவில்லை. டேய் மகேஸ்வரா என்னுடைய மகன் உன்னுடைய மகளை காப்பாற்றிவிட்டான். மகேஸ்வரன் ரொம்ப சந்தோஷம் அக்கா. அப்படி அவங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறேன்னு தாலி வாங்கிட்டு வச்சு வந்து வச்சிருக்கியே அதை நடத்திட வேண்டியது தானே? சரஸ்வதி ஆமாம். அஸ்வின் அவனுக்கு ஃபோன் பண்ணி கொடுடா. அஸ்வின் இருமா ஃபோனுக்கு சார்ஜ் போட்டுட்டு வரேன். என்னோட சார்ஜர் எங்கே வச்சேன்னு தெரியலை. சரஸ்வதி வித்யா கிட்ட இருக்கான்னு பாரு. அஸ்வின் வித்யா அறைக்குள் நுழைய அவளுடைய கட்டிலில் ஒருக்களித்து.
படுத்திருந்தாள். வெளியே சென்று வந்த களைப்பாக இருக்கும் என்று நினைத்து அஸ்வின் கதவை தட்ட அவள் நகரவில்லை. தூங்குவாள் போல இருக்கு என்று நினைத்து உள்ளே நுழைந்தான். கட்டிலுக்கு அருகில் இருந்த பிளக்கில் சார்ஜர் இருந்தது. எடுக்கப் போனவன் எதேச்சையாக வித்யாவை பார்த்தான். அதிர்ந்தான். குழந்தை காயத்ரி அவளுடைய மார்பில் வாய் வைத்து சப்பிக் கொண்டிருக்க அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். இன்னும் நெருங்கி பார்க்க அவள் மார்பில் அஸ்வின் என்று எழுதி இதயக் குறியீடு வரைந்து இருந்தாள். இதுவரை பார்த்ததில்லை. அவர்கள் நெருக்கமாக இருந்தது கூட இருட்டில்தான். அவளை முழுவதும் பார்க்க விட்டதில்லை. கூச்சப்படுகிறாள் என்று நினைத்து விட்டுவிட்டான். ஆனால் இப்போதுதான் தெரியும் இப்படி ஒரு வேலை செய்திருக்கிறாள் என்று. அஸ்வின் அவள் மார்பில் இருந்த எழுத்தில் கை வைக்க வித்யா திடுக்கிட்டு கண் திறந்து பார்த்து பக்கத்தில் இருந்த துணியால் மறைத்துக் கொண்டாள். அஸ்வின் மறைச்சுக்கோ, அதோடு சேர்ந்து உன்னோட மனசையும் மறைச்சுக்கோ, நானும் அதையே செய்கிறேன், அதுதான் நல்லது என்று நகர்ந்தவனை பின்னால் இருந்து அணைத்தாள் வித்யா. அத்தான் என்னை மன்னிச்சிடுங்க, கோபப்படாதீங்க.